வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம சிறப்பு பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில ராசி அன்பர்களுக்கு குருமங்கள யோகத்தினால கிடைக்கக்கூடிய பலன்களை பத்தி பார்க்க போறோம் இந்த குரு மங்கள யோகம் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலிருந்து இந்த ஆகிறார் ரிஷப ராசியில மே மாதம் அந்த குரு பகவான் பயிற்சியாகி இருக்கிறார் இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று பெற்று கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு நாட்களுக்கு இந்த கிரகங்கள் இந்த குருமங்கள யோகத்தை இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது இந்த யோகத்தினால கிடைக்கக்கூடிய பலன்களை தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் ஒவ்வொரு பதிவுலையும் கோச்சார நிலவரப்படி தெய்வ வழிபாடு ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான சின்ன சின்ன ஆன்மீக பரிகாரங்கள் எல்லாமே சொல்லியிருப்போம் அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த ரிஷப ராசியில ராசியிலேயே குரு பகவான் மே மாதம் பயிற்சியாகி இருக்கிறார் இந்த ஜூலை மாதம் செவ்வாய் பகவானும் பயிற்சியாகி வருவதால குரு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக இருக்க போது இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு ரிஷப ராசி அன்பர்களுக்கு மே மாதத்துல அந்த குரு பகவான் பயிற்சி ஆனாலும் சில பேருக்கு நீண்ட நாட்களாக பிரச்சனைகள் அப்படியே இருக்குது எதுவுமே சரியாகாம கடன் பிரச்சனைகள் சரியாகவில்லை அடுத்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எங்களுடைய அவமானங்களும் அசிங்கங்களும் அதிகமாக இருக்குது எப்போதுமே டைப்பா இருப்பாங்க யார்கிட்டையும் அதிகமாக பேச மாட்டாங்க அப்படியே தனக்கு தேவை இருந்தால் மட்டுமே பேசுபவர்களே ஒழிய வேற எந்த விஷயத்திலும் யாருடைய சொந்தமான விஷயத்திலும் தலையிடுபவர்கள் கிடையவே கிடையாது அந்த மாதிரியான அந்த அன்பர்களுக்கே கடந்த ஒரு ஒன்றரை வருடமாக மிக மோசமான நிலை நிலைமைகள் எல்லாரிடமும் ஒரு அவமானப்பட்டு ஒரு அசிங்கப்பட்டு இப்ப நீங்க தொழில் செய்றீங்கன்னா அவங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து உங்களை அவமானப்படுத்திட்டு போவாங்க சில பேர் பெரிய பெரிய ஒரு தொழில் செஞ்சுமே அந்த நீங்க வெளியில தான் வேஷத்துக்கு தான் நீங்க சிரிச்சிட்டு இருக்கிறீங்களே ஒழிய ஆனால் அந்த தொழில மிக பெரிய ஒரு நஷ்டங்கள் உங்களுக்குள்ள ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது எப்ப பார்த்தாலும் ஒரு தடைகள் வந்துகிட்டே இருக்கு ஒரு தாமதங்கள் வந்துகிட்டே இருக்கு அதையும் மீறி நீங்க அந்த தொழில செஞ்சுட்டே இருக்கு வெளியில வரப்போறோம் எங்களுக்கு இதுல இருந்து தீர்வே கிடையாதா அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான இந்த உழைத்த உழைப்பிற்கு கிடைக்கக்கூடிய ஒரு வருமானமாக தான் இருக்க போகுது நீங்க எவ்வளவோ முயற்சி பண்ணியும் கடந்த காலத்துல உங்களுக்கு எல்லா முயற்சிகளும் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கும் ஆனால் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த தோல்வியாகப்பட்டது ஒரு வெற்றிப்படியாக மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது அன்பர்கள் எப்போதுமே நீங்க என்ன பண்றீங்க உங்களுடைய காசு பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க கடந்த காலத்துல நல்ல வருமானம் வரும்போது உங்களுடைய கீழே வேலை பார்க்கறவங்களுக்கு எல்லாம் நல்லா அள்ளி அள்ளி கொடுத்தீங்க ஆனால் இன்றைய பொழுது பார்த்தீங்கன்னா அந்த காசு இல்லாமல் நீங்க அவஸ்தப்படும் போது அவங்க கூட உங்களுக்கு அந்த தொழிலாளர்கள் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்க மாட்டாங்க நீங்க ரெண்டு நாள் ரெண்டு மாதம் சேலரி தரல மூன்று மாதம் சேலரி தரல எங்களால வேலைக்கு வர முடியாது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்களே ஒளிய நீங்க அன்னைக்கு எவ்வளவு அள்ளி அள்ளி கொடுத்தீங்களோ அதையெல்லாம் நினைத்து பார்க்கவே மாட்டார்கள் இப்படிதான் இந்த ரிஷபராசி அன்பர்கள் எல்லா இடத்திலும் வருமானம் அதிகமாக இருக்கும் போது காசுகளே அதிகமாக செலவு செஞ்சுக்கிட்டே வந்தீங்க இப்போ வருமானம் இல்லாத நேரத்துல உங்களுக்குன்னு உதவி செய்வதற்கு யாருமே இல்லாத ஒரு நேரமாக தான் இருக்கு ஏன் க வீட்லயே பாத்தீங்கன்னா அவங்க வீட்லயே கணவன் மனைவி கூட ஒரு ஒற்றுமை இல்லாமல் உங்களுக்கு தேவைன்ற போது அவங்க எப்படியாவது உங்ககிட்ட பேசி வாங்கிக்கிறாங்க ஆனால உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதுல அவங்க தலையிடுறதே கிடையாது நீங்க பட்ட அவஸ்தை நீங்க படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தைரியமா வெளியில போயிடுறாங்க இந்த மாதிரியான ஒரு அசிங்கங்களே அதிகமாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் அனுபவிச்சிட்டு இருக்கிறீங்க கடந்த ஒன்றரை வருடமாக இன்னும் அந்த வேதனை இன்னும் உங்களை விட்டு வெளியில போகலன்னு தான் சொல்லணும் தொழில் செஞ்சிட்டு இருக்கிற இடத்துல கடன்காரங்கள் திட்டுவது அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு மன சஞ்சவப்பு எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரம் தாங்க இந்த குருமங்கள யோகத்தினால அந்த சாணாதிபதி உங்களுடைய ராசிக்கு வந்திருக்கிறார் வந்தாலும் கூட உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி அந்த செவ்வாய் பகவான் ஏழு எட்டுடையவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால திடீர் திடீர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு ஒரு சிறந்த இருக்கும் ஆனால் இந்த அன்பர்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு தவறு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருடமாக வருடமாக அந்த நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு ஆனாலும் என்னால அந்த தொழில இருந்து வெளியில வர முடியல அப்படின்னு சொல்றவங்க நீங்க ஒரு இடம் மாற்றமோ இல்ல அந்த தொழிலில் சின்ன சின்ன மாற்றமோ செய்திருந்தீங்கன்னா இந்த நேரத்துக்கு உங்களுடைய தொழில் நல்லா இருந்திருக்கும் ஆனால் நீங்க அந்த தொழில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி ஒரு டெவலப்மெண்ட்டும் நீங்க பண்ணாம அதுல ஒரு சேஞ்சஸ் எதுவுமே பண்ணாம பண்ணிட்டு இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வந்துகிட்டே இருக்கு இதுல மீண்டு வருவதற்கு இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள்ல நீங்க சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணுங்க உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்தை ஒரு மாற்றம் பண்ணிக்கோங்க அங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய உக்ரமான தெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க உங்களுடைய குலதெய்வ படத்தை அங்க வைங்க இந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உங்களுக்கு துணையாக இருந்து உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் பெறுவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் இடத்துல ஒரு ஒரு மாற்றங்கள் வருஷம் இருந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கடந்த ஒன்றரை வருடமாக உங்களுக்கே அங்க என்ன நடக்குதுன்னு தெரியல அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் எத்தனையோ பேர் உங்களுக்கு கீழே வேலை பார்த்துட்டு வந்துட்டு எல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல நில நிலைமையில இருக்கிறாங்க ஆனா நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஒரு ப்ரமோஷனும் கொடுக்கல உங்களுக்கு ஒரு ஹைக்கும் கொடுக்கல எந்த விதமான ஒரு மாற்றமுமே செய்யல ஒரு சும்மா உங்களை ஒரு டம்மியா வச்சிருக்கிறாங்க நீங்க ஒரு பத்து வருஷம் வேலை பாத்தீங்க இந்த கம்பெனிக்காக அதனால உங்களை ஒரு டம்மியா வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்கிறீங்க இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சல் என்னடா இந்த கம்பெனிக்காக நம்ம ஒரு பதினஞ்சு வருஷமா உழைச்சிட்டு இருக்கிறோம் ஆனா நமக்குன்னு எதுவுமே இவங்க செய்ய மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் இந்த காலகட்டம் இந்த நான்கு பழைய பழைய இடத்திலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும் இல்ல அதே இடத்துலயே உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் உங்களுடைய திறமையை உணர்ந்து இப்ப புதுசா வந்தவங்க ஏதோ செஞ்சு அதுல ஏற்பட்ட கோளு கோளாறு காரணமாக உங்ககிட்ட சஜஷன் கேட்பதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும் அப்பதான் உங்களுடைய திறமைகள் வெளியில வரும் இத்தனை நாள் இதே தான் நீங்க ஆனாலும் இப்ப புதுசா வந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு அவமானமும் அந்த இருக்கு இது எல்லாமே ஒரு என்பர்களுக்கு இந்த காலகட்டம் குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல மிக ஒரு அருமையான காலகட்டம் நிறைய அவமானங்கள் அசிங்கங்கள் வந்துகிட்டே தாங்க இருக்கு உங்களுக்கு அந்த அவமானத்திலையும் அசிங்கத்திலையும் குறைச்சலே இல்ல எல்லாருக்கும் புகழ் மரியாதை கிடைக்கும் அப்படின்ற பார்த்தோம்னா ஆனா இந்த பெண்களுக்கு பாத்தீங்கன்னா அவமானமும் அசிங்கமும் அசிங்கமும் மட்டும்தான் காத்துட்டு இருக்குதே ஒழிய வேற எந்த ஒரு பெரிய ஒரு முன்னேற்றமும் இல்லவே இல்லை ஆனால் நீங்க இப்ப ஒரு இரண்டு மாதமாக செய்த ஒரு மாற்றங்கள் பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தி நான்கு நாட்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமாக மாறப்போகுது இதனால் வரைக்கும் நீங்க எதற்காக ஆசைப்பட்டீங்களோ அது நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது உங்களுக்காக ஒரு சின்ன ஒரு வேலையை செய்வதற்கும் இதனால் வரைக்கும் நீங்க எதுக்குமே ஆசைப்பட்டது கிடையாதுங்க ரிஷபராசி அன்பர்கள் உங்களுடைய குடும்பத்திற்காக தான் நீங்க ஆசைப்பட்டீங்க ஆனால் அந்த குடும்பமே உங்களை ஏமாற்றிச்சு அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு உண்டான வழி அவ்வளவு பெரிய வழி நம்ம யாருக்காக செஞ்சோமோ அவங்களே நம்மளை ஏமாற்றிட்டாங்களே அப்படின்ற ஒரு மனவேதனை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு ஆனால் அதையும் தாண்டி நீங்க கடந்த இரண்டு மாசமாக ஒரு சில மாற்றங்களை செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறீங்க அது இந்த குருமங்கள யோக காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு கொடுக்க போகுதுன்னா சொல்லணும் சொல்லணும் இந்த ரிஷபராசி பெண்களுக்கு இந்த ரிஷப ராசியில கணவன் மனைவி ஒற்றுமை பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும் இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் பாத்தீங்கன்னா ஒரு ஈகோ ப்ராப்ளத்தை இந்த நான்கு நான்கு நாட்கள் கொடுக்கும் அதை ஒரு பெருசா எடுத்துக்காம நீங்க கொஞ்சம் ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் வராத ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசியில இருக்கக்கூடிய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்க போகுது உங்களை நீங்களே ஒரு உயரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரப்போகுது இந்த குடும்பம் அந்த ஒரு ஒரு சமுதாயத்துல நீங்க எத்தனை நாள் வரைக்கும் ஒன்றரை வருடமாக நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க அசிங்கப்பட்டிருப்பீங்க யாரு உங்களை பார்த்தாலும் ஒரு கேலி செய்யக்கூடிய இடத்துலையும் ஒரு ஏலனம் செய்யக்கூடிய இடத்திலயும் இருந்திருப்பீங்க ஆனால் இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் பாத்தீங்கன்னா நீங்க மதிப்பு மரியாதையுமாக தலை நிமிர்ந்து போகக்கூடிய ஒரு நேரம் கிடைக்க போகுதுன்னு தான் சொல்லணும் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இது ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுதுன்னு தான் சொல்லணும் சிங்கப்பூர் மலேசியா இந்த மாதிரியான இடத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் அங்க இருக்கிறவங்களுக்கு இன்னும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் யூகேல இருக்கிறவங்களுக்கு அங்க இருந்து நம்ம திரும்ப ரிட்டர்ன் வந்துடலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அதுல ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் ஆனாலும் இந்த ஒரு நாற்பத்தி நான்கு நாட்கள் அங்க ஒரு பிரச்சனை தாங்கி நீங்க இருந்துட்டீங்கன்னா அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது சில பேர் யூஎஸ்ஏ அடுத்து பார்த்தீங்கன்னா யுனைடெட் அரபிக்ஸ்ல எல்லாம் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய உங்களுடைய பிஆருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அது எல்லாமே நடக்கக்கூடிய அங்க பெர்மனன்ட் கிரீன் கார்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அது எல்லாமே சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனாக தான் இருக்க போகுது இந்த ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க அங்க அங்க இருக்கக்கூடிய அந்த தொழில பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தொழில்ல கொஞ்சம் ஒரு மாற்றம் செஞ்சுக்கோங்க உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய கஸ்டமருக்கு ஏற்றார் போல நீங்க மாற்றம் செஞ்சீங்கன்னா இன்னும் உங்களுடைய வாடிக்கையாளர்கள் அதிகமாக ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்க ரிஷபராசி அன்பர்களா இருக்கிறீங்களா உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறீங்களா இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இந்த குருமங்கள யோக கால காலகட்டத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா நீங்க எப்போதுமே பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியான டைப்பு அதே சமயத்துல நீங்க யாரோடைய வாழ்க்கையிலயும் கெடுதல் நினைத்ததே கிடையாது அதனால உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்களை நீங்க மிக எளிதாக வெளியில வருவதற்கு நீங்க சயன கோலத்துல இருக்கக்கூடிய அதாவது குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்குவதற்கு சயன கோலத்துல இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போது மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்திரோபூர்ணா நன்றி வணக்கம்